ஆனந்தமே அகத்தியம். ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஜெகதீசாய நமோ நமக. நீ எதுவும் கேட்கல இல்ல? என்புற்று வாழ்க. அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம். அகத்திய பெருமான் திருவடி தொட்டு வணங்கி, திருத்தால் பணிந்து வணங்கி, உயர் கணங்களெல்லாம் வந்து உன்னதமாக உயர் ஆனந்த நிலையிலே அமர்ந்து அற்புதமாக அத்தகைய கொடிமர நிலையில் உள்ள கணங்களும் ஒட்டுமொத்த சங்கராந்தி நிகழ்வினை காண இருக்கின்ற கணங்களெல்லாம் வந்து ஆனந்த கூத்தாடி அற்புதமாக ஏகோபித்த ஏகாதசி திருநாள் விழாவினை கண்டு வருகின்ற சங்கராந்தி நிகழ்வினையும் காண ஆவலுடன் காத்திருக்கின்ற அற்புதமான நிலையிலே நாளை நடைபெறுகின்ற அற்புதமான அத்தகைய நிகழ்வானது இறை நில நிகழ்வாக, இறை பொங்கலாக, சித்தர்களின் பொங்கலாக, சிவமகா சபையின் பொங்கலாக, ஒட்டுமொத்த பிரபஞ்ச பொங்கலாக நடைபெற அகத்திய பெருமானின் திருவடி பணிந்து, திரு தாழ் பணிந்து, உயர் நிலை கொண்ட உன்னதமான உயர் ஆசியருள திருவடி பணிந்து அனுக்கிரகம் கொடுப்பவரை, அருளாசி வழங்குபவரை அகத்திய பெருமானின் திருவடி பணிந்து திருத்தாள் பணிந்து அத்துணை கணங்களும் ஒன்றாக வந்து உயர் சங்கராந்தி திருவிழா நடைபெறுகின்ற நிகழ்வினை அற்புதமாக நிறைந்த நிறைமன ஆசியாக, உயர்மன ஆசியாக, உன்னத பிரபஞ்ச ஆசியாக அருள அகத்தியத்தின் திருவடி பணிந்து திருத்தாள் பணிகிறோம். ஓம் அகத்தீசாய நம.
அதி உயர் உன்னத ஆதி இறை உன்னத பிரபஞ்ச மகாசபை என்னும் நாமத்தை தாங்கி நிற்கின்ற அற்புத சபைதனிலே நடைபெறும் அருள் நிலை கொண்ட வேளாண் நிலைதனிலே உயர் நிலை கொண்ட அறுவடை திருநாளாய் அறுவடை திருவிழாவாய் கொண்டாடி ஏற்றமிகு அந்நிலையை வழங்கிய பஞ்சபூதங்களில் ஒரு பூதமாம் தலையாய நிலை கொண்ட கதிரவனுக்கு நன்றி செலுத்துகின்ற ஆற்றல் போன்ற அற்புத தை திருநாள் தை முதல் நாள் என்னும் பேராற்றல் கொண்ட மகர சங்கராந்தி என்று அழைக்கப்படுகின்ற அகத்திய சித்த பொங்கலாக சிவ சபைதனிலே பிரபஞ்ச மகா சபைதனிலே நடைபெறுகின்ற ஏற்றம் கொண்ட சிவமகா வாலை சித்த தை திருநாளாக அது உயர்ந்து நிற்கின்ற நல்ல ஆசியை அகத்தியன் வழங்கி மகிழ்கின்றோம் சித்தன்.
ஓம் அகத்தீசாய நமக.
உயர் இறை பிரபஞ்ச மகா சபையினுடைய அதிகாலை வேலைதனிலே கதிரவன் உதயமாகின்ற வேளைக்கு முன்பாக நடைபெறுகின்ற தொடங்குகின்ற அற்புத நிலையது காண்கின்ற வேலை. இச்சமயம் இவ்வேலைதனிலே அங்கு நடைபெறுகின்ற பணி நிலையால் அங்கிருக்கின்ற கணங்கள் எல்லாம் சிவகூரை தலமதிலே தவம் இருக்கின்ற அச்சூழல் அப்பணி நிறைவடைகின்ற காலத்தில் இங்கிருக்கின்ற கணங்கள் எல்லாம் நடுநிசி பொழுதுதனிலிருந்து அத்தலமதிலிருந்து அருள் தவம் கண்டு அற்புதமாய் நீர் ஆற்றுகின்ற நீர் ஏற்றுகின்ற அத்தகைய தை திருநாளின் மகர ஜோதியாக நீர் ஏற்றுகின்ற அத்தகைய தை திரு பொங்கலினுடைய அவ்வடிவமைக்கப்பட இருக்கின்ற இனிய நிலைதனை வடிவமைக்கப்பட இருக்கின்ற எரியூட்டும் நிலகு நிகழ்வுதனிலே ஏற்றமிகு உயர் ஜோதியாக அது பிரபஞ்சம் முழுவதும் உயர்ந்து நிற்கும் என்று அகத்தியன் யாம் நல்ல ஆசிகள் வழங்கி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அருள்நிலையாய் யாவரும் அவரவர்கள் தலமதிலிருந்து பிரம்ம முகூர்த்த வேலைதனிலே சபையினுடைய நாமம் அற்புதமாய் சிவமகா வாலை சித்த நாமம் அகத்திய நாமம் உச்சரித்து அவரவர்கள் குலதெய்வ நாமம் உச்சரித்து ஆதவன் நாமத்தினையும் உச்சரித்து அருள்நிலையாய் அவரவர்கள் தன்னுடைய இல்லமதிலே நடைபெறுகின்ற தை திருநாள் பொங்கல் அது சித்த பொங்கலாக மாறி நிற்கின்ற சிவமகா வாலை சித்த பொங்கல் திருநாளாக மாறி நிற்கின்ற ஆசிதனை அகத்தியன் வழங்கி மகிழ்கின்றோம் சித்தனே.
ஓம் அகத்தீசாய நமக.
எக்காலமும் எவ்வேளையும் ஆற்றல் கொண்ட சித்த நிலை சிவநிலை இறை பிரபஞ்ச மகாசபையினுடைய ஆற்றல் நிலை அவரவர்கள் அடிபடிவு சரணாகதி நிலை கொண்ட சீடர்களின் இல்லங்களில் வியாபித்திருக்கின்ற ஆசிதனை யாம் வழங்கி மகிழ்ந்து அமர்கின்றோம் சித்தனே.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. இன்புற்று வாழ்க. அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம். ஓம் அகத்தீசாய நமக.